அன்புள்ள ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்று ஒரு வித்தியாசமான முருகன் பாடலை காண இருக்கின்றோம். பாடல் திதத்தத்தத் தித்த திதிதாதை தாத துத்தித்தத்திதா திதத்தத்தத் தித்த துதி தித்ததே துத்து தித்திதத்தா திதத்தத்தத் தித்தத்தை தாததி தேது தைதா ததத்து திதத்தத்தத் தித்தித்தி தீதி திதி துதி தீ தொத்ததே. முன்னம் பற்களுக்கும் மேற்பற்களுக்கும் அடியிலேயே இப்பாடல் சஞ்சரித்து கொண்டிருக்கும். தா என்ற எழுத்து மட்டுமே இந்த பாடலில் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கும். இது யார் எழுதிய பாடல்? எந்த சூழ்நிலையில் எழுதப்பட்டது? எவ்வளவு அழகாக சந்தத்துடன் எழுதப்பட்டுள்ளது? இதனை அறிந்து கொள்வோமா? வாருங்கள். இந்த பாடலில் பொருள் கூட உண்டா என்று நமக்கு தோன்றுகின்றது. இந்த பாடல் கந்தரந்தாதியில் 54வது பாடல். இந்த பாடலை கேட்டவுடன் உங்களுக்கு ஒரு சினிமா பாடல் ஞாபகம் வந்திருக்கலாம். கவியரசர் கண்ணதாசன் அவர்களால் எழுதப்பட்டு இதில் உள்ள வார்த்தைகள், சில வார்த்தைகள் நாம் இப்பொழுது படித்த கந்தரந்தாதி பாடலில் உள்ள சில வார்த்தைகள் அதில் கையாளப்பட்டிருக்கும். அந்த பாடலை டி.எம். சௌந்தரராஜன் மற்றும் சுசீலா அவர்களால் பாடப்பட்டிருக்கும். ஆண் கவியை வெல்ல வந்த பெண் கவியே வருக, உங்கள் பெட்டகத்தை திறந்து வைத்து பொருளை அள்ளி தருக. அந்த பாடலின் இடையில் தாதி தூது தீது தத்தம் தத்தை சொல்லாது, தூதி தூது ஒத்தித்தது தூது செல்லாது, தேது தித்து தொத்து தீது தெய்வம் வராது என்று துத்தி தத்தும் தத்தை வாழ தித்தித்ததோது என்று வரும். அதன் பின் அதன் பொருளையும் சொல்லி பாடுவார்கள். முதலில் நான் சொன்ன பாடல் கந்தரந்தாதி அருணகிரிநாதர் அவர்களால் இயற்றப்பட்டது. இந்த பாடல் எழுதப்பட்ட சூழ்நிலையை கண்டிப்பாக அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும்.
அருணகிரிநாதர் வரலாறு பலரும் அறிந்ததே. அருணகிரிநாதர் அவர்களின் சீடர்கள் ஒரு நாள் திருமகள் உலாவு இருபுயமுராரி திருமருகநாம பெருமாள்கான் என்ற திருப்புகழை பாடிக்கொண்டு செல்லும்போது அந்த வீதியில் வில்லிபுத்தூர் ஆழ்வார் தங்கியிருந்தார். அவர் புலவர்களை சொற்போருக்கு அழைத்து அவரிடம் தோற்றுப்போகும் புலவர்களின் காதுகளை தான் வைத்திருக்கும் தோட்டியால் அறுத்து அவமானப்படுத்துவது அவருடைய வாடிக்கை. அவர் அருணகிரிநாதரின் தொண்டர்களை தடுத்து நிறுத்தி, நீங்கள் இப்போது பாடிய குறத்தி பாடல் யாரால் எழுதப்பட்டது என்று மிகவும் அகந்தையோடு கேட்டார். இதை தொண்டர்கள் அருணகிரிநாதரிடம் தெரிவித்தார்கள். ஏற்கனவே அருணகிரிநாதர் வில்லிபுத்தூர் ஆழ்வாரின் அகந்தையை பற்றி கேள்விப்பட்டிருந்ததால் அவர் நேரடியாக ஆழ்வாரிடம் வாதத்திற்கு வந்தார். வாதத்தில் யார் தோற்றாலும் அவருடைய காது அறுக்கப்படும் என்று முடிவாகின்றது. அருணகிரிநாதர் பாடத் தொடங்குகின்றார். கந்தரந்தாதி 53வது பாடல் வரை பாடல்களின் பொருளை ஆழ்வார் அழகாக எடுத்து கூறிவிடுகின்றார். உடனே அருணகிரிநாதர் அவருடைய ஞானத்தை உணர்ந்து கொள்கின்றார். எனவே சற்று சிரமமான பாடலை பாட முடிவு செய்து முதலில் நான் சொன்ன கந்தரந்தாதி பாடலை பாடுகின்றார். பாடியவுடன் வில்லிபுத்தூர் ஆழ்வார் அப்பாடலை பொருளில்லாத பாட்டு, வாய்க்கு வந்தபடி பாடிய பாட்டு, முறையான பாட்டல்ல என்று கூறுகின்றார். அப்படி சொன்னவுடன் அருணகிரிநாதர் இது இலக்கண முறைப்படி பொருள் அமைதியுடன் பாடப்பட்ட பாட்டே என்று அதற்கு பதவுரை சொல்ல ஆரம்பிக்கின்றார். திதத்தத்த தித்த என்ற வார்த்தை தாள ஒத்துக்களை, அதனை திதி தன்னுடைய திருநடனத்தால் காக்கின்ற திதத்தத்த தித்த என்ற தாள ஒத்துக்களை தன்னுடைய திருநடனத்தால் காக்கின்ற தாதை, தாதை என்றால் தந்தையான பரமசிவனும், தாத என்றால் பிரம்மனும், துத்தி என்றால் படப்புள்ளிகளை உடைய ஆதிசேஷன் எனும் பாம்பினது தா இடத்தையும், திதம் அடுத்த வரியில் திதம் திதத்தத்த நிலை பெற்ற தத்து, அதாவது தத்துகிற அத்தி என்பது சமுத்திரத்தையும் சயனமாக கொண்ட ததி தித்ததே. ததி என்றால் தயிர், தித்திப்புடையதான தயிரையே உண்ட கண்ணபிரானும் துதித்த துதி செய்யும்படியான இந்த மும்மூர்த்திகளும், அதாவது பரமசிவனும் பிரம்மனும் திருமாலும் துதி செய்யும்படியான இதத்து பேரின்ப சொரூபியான ஆதி முதல்வனே, இங்கு முருகப்பெருமானை குறிப்பிடுகின்றார். தத்தத்து தந்தங்களை உடைய அத்தி ஐராவத யானையால் வளர்க்கப்பெற்ற தத்தை கிளி போன்ற தெய்வயானை அம்மைக்கு தாத தொண்டனே. தீதே துதே தீமையே நெருங்கின தாது ஏழு தாதுக்களை உடையதும் அதற்கு உதி அதாவது மரணத்தோடும் பிறப்போடும் துத்து அநேக ஆபத்துக்களோடும் அத்து இசைந்திருப்பதுமான அத்தி தித்தி அதாவது எலும்புகளை மூடியதொரு பையை போன்ற உடல். தீ தீ முதல் தீ என்பதற்கு அக்னியினால், அடுத்த தீ எரிக்கப்படுகின்ற திதி, திதி என்றால் தினத்தில். துதிதி உன்னை துதிக்கும் மதி புத்தி துத்ததே உனக்கே அடிமையாக வேண்டும் என்று முடிக்கின்றார். பொழிப்புரை என்னவெனில், திரிமூர்த்திகளாலும் கொண்டாடப்படுபவனே, தேவயானை கொழுநனே, இவ்வுடம்பு அழியும் காலத்து உன்னை துதிக்கும் என் அறிவை உன் திருவடிக்கே அடிமையாக்க வேண்டும் என்று அவர் மனமுருக வேண்டுகிறார். இதனை கேட்டவுடன் நடுவர்கள் அருணகிரிநாதரே வென்றார் என்று தீர்ப்பளித்தார்கள். வில்லிபுத்தூர் ஆழ்வார் தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு தன் காதை அறுக்கும் பொருட்டு தோட்டியை அருணகிரிநாதரிடம் கொடுத்தார். ஆனால் அருணகிரிநாதர் அதனை முறித்து எறிந்துவிட்டு ஆழ்வாருக்கு அறிவுரை கூறி அனுப்பி வைத்தார். அதன் பின்னர் அருணகிரிநாதர் கந்தரந்தாதியில் எஞ்சிய 46 பாடல்களை பாடி கந்தரந்தாதியை நிறைவு செய்தார். எவ்வளவு ஒரு சுவாரஸ்யமான தகவல்.
நாம் சாதாரணமாக ஒரு எழுத்தை மட்டும் உபயோகப்படுத்தி ஒரு கவி எழுத வேண்டுமென்றால் அதற்கு எவ்வளவு ஞானம் வேண்டும், இறைவனுடைய அருள் வேண்டும். அந்த எல்லாவற்றையும் அருணகிரிநாதர் பெற்றிருந்தார். அவரால் பல ஆன்மீக பாடல்களை எழுத முடிந்தது. திருப்புகழ், கந்தரந்தாதி, வேல்வகுப்பு, கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, இப்படி நிறைய பாடல்களை அருணகிரிநாதர் அருளியுள்ளார். அருணகிரிநாதர் பாதம் பணிந்து அப்படியே முருகனின் அருளையும் நாம் பெறுவோமாக. நன்றி.